பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்றால் பரிசுத்தம் எவ்வளவு முக்கியமோ அந்த பரிசுத்தத்திற்குள் அன்பும் இருக்கிறது. நீங்க நான் பரிசுத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அன்பு மாத்திரம் எனக்குள்ள இல்லை என்று சொல்வீர்களே ஆனால் நீங்கள் யாரு கிடையாது, பரிசுத்தவான் கிடையாது. ஏன்னால் தேவன் பரிசுத்தர் என்று இருக்கிறது, அந்த பரிசுத்தத்திற்குள்ளே அன்பு நிலை கொண்டு இருக்கிறது. அதனால்தான் தேவன் பரிசுத்தர், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த ரெண்டு வசனத்தையும் பாருங்க. பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் இரவும் பகலும் தேவதூதர் சொல்கிறார்கள். பரிசுத்தம், அதே தேவனுடைய தன்மை என்ன? தேவன் அன்பாகவும் இருக்கிறார். பரிசுத்தம் அன்பு சேர்ந்து இருக்கணும். பரலோகம் போக வேண்டுமே. ஆனால் நிறைய பேர் எப்படி நான் பரிசுத்தவானா இருக்கேன், நான் பரிசுத்தவான், அன்பை காணவே முடியாது. முகத்தை பார்த்தா கருத்து இருக்கும், சீருவாங்க, சகிக்கவே முடியாது. கோபத்துல அந்த அர்த்தம். ஆனா நானும் பரிசுத்தவான், நானும் விசுவாசி, நானும் பறந்துருவேன். ஒருத்தரும் பறக்க முடியாது. அன்பு எனக்கு இராவிட்டால், என் குணம் கெட்ட குணம், என் இருதயம் கெட்ட இருதயம், எனக்கு அன்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனாலும் நான் பரிசுத்தவான் பரிசுத்தவான் சொல்லிட்டு இருக்கிறோமே, என்னால போக முடியாது. அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றில்லை. எதுதான் முதல் பிரயோஜனம்? நான் பரலோக ராஜ்யம் போகணும், என் ஆத்மாவை காத்துக்கொள்ளணும், இந்த உலகத்திலும் தேவ கிருபை பெற்று வாழணும். அப்ப எல்லாவற்றுக்கும் எதுதான் முக்கியமா இருக்கு? அன்பு முக்கியமா இருக்கு. பரிசுத்தத்தோடு தொடர்ந்து வாசிங்க.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது.
ஆஹ் இப்ப அன்புன்னு சொல்லும் போது உங்களுக்கு நிறைய டெபினிஷன் இருக்கும், உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கும். உங்களுக்கு அன்புனா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு அன்புனா என்னங்கிறது. நீடிய சாந்த், ஒரு அமைதி தன்மை, ஒரு பொறுமை தன்மை, ஒரு காரியத்துல நிதானம் இருக்குதானே பாருங்க. அன்பு, அன்புதான் பிரதானம். அந்த அன்பு என்னங்கிற சொல்லப்பட்டிருக்கு. அன்பு நீடிய சாந்தமும்.
தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை.
ஒரு இதுல இருக்கக்கூடியவங்க அது கீழே இன்னொரு ஆள் வந்துட்டா பொறாம. ஆனா நானும் பரிசுத்தவான் தான், நானும் ஆண்டவர் பிரியமானது இல்ல. ம்
அன்பு தன்னை புகழாது,
அது ரொம்ப சுருக்கம் தான் ஐயா. ஏதேனும் ஒரு பொறுப்பை யாருக்காவது கொடுத்துட்டோம், கொஞ்ச நாள் தான் அமைஞ்சு கால் கீழே ஊனும். அதுக்கு பிறகு பார்த்தா என்னை விட்ட வேற யார், எல்லாம் பெருமை பிடிச்சி சாவு. அதுல ஒரு மண்ணும் கிடையாது. எனக்கு அந்த திறமை இருக்கு, நான் செய்யறேன், எல்லாவற்றையும் அவர் நாமத்துக்கு செய்தேன், நான் பிரயோஜனமான ஊழியக்காரன், அப்படிதான் வேதம் இருக்கு. இது அப்படி இல்லை. அதுக்கு பிறகு அவங்களுடைய காரியம் என்ன, பேச்சு என்ன, நட என்ன, எல்லாம் இனி ஒரு விதம். தன்னை புகழக்கூடிய ஒரு தன்மை. ம்
இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது,
இந்த பாருங்க, சினமடையாது. சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா பேசி இடைவிடவே முடியாது, அவ்வளவு கோபக்காரங்களா இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தா அவங்களால பிறருக்கு தீங்கு நினைக்காம இருக்கவே முடியாது. ஆனா வெண் வஸ்திரம் தான். அந்த இருதயத்தின் நினைவெல்லாம் பார்த்தா அவன் நல்லா இருக்க கூடாது, அவனுக்கு ஏன் இப்படி, அவன் மட்டும் நல்லா இருக்கானே, அப்படி இப்படி, அந்த தீங்கு நினைக்கக்கூடிய கெட்ட இருதயம் தான் சிலருக்குள்ள நிறைஞ்சு இருக்கு.
அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
ம்
அன்பு ஒரு காலும் ஒழியாது.
இங்க ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை சொல், பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த பரலோகத்துல பொக்கிஷத்தை எந்த விதமான பொக்கிஷத்தை சேர்த்து வச்சா மட்டும்தான் பரலோகத்துல போகும்போது அதை அனுபவிக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கிடும்.
அன்பு செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அந்த அன்பை நிமித்தம் நீங்க இழக்கக்கூடியவங்களா இருப்பீர்கள், தியாகம் பண்ணக்கூடியவங்களா இருப்பீர்கள். அன்புங்கும் போது தியாகம் தான். ஆண்டவராக JESUS CHRIST அன்பை காண்பித்தார், அவர் தியாகம் செய்தார், தன்னை தியாகம் செய்தார், முடிஞ்சு போச்சு. அந்த அன்பு தான் ஒரு காலமும் ஒழியாது. அப்ப அதை குறித்து தான் அக்கறை உள்ளவங்களா இருக்கணும். ம்
அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம்,
பாருங்க, தீர்க்க தரிசனமானாலும் ஒளிந்து போகும். ஏன்னா ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கு, அது அது குறுகிய காலத்துக்குரியதா இருக்கும், சில கொஞ்சம் நீண்ட காலத்துக்குரியதா இருக்கும். அது அது நிறைவேறும் போது அது ஒளிஞ்சு போயிடும், அதனுடைய பலன் அற்று போகும், முடிஞ்சு போகும். ம்
அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம்.
எல்லாமே முடிஞ்சு போகும்.
நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது.
பாருங்க, எல்லாமே குறைவுள்ள. சில தீர்க்க தரிசனம் பார்த்தா அதுலயும் சில காரியங்கள் வந்து நடக்கும், நடக்காமலும் போகும், அப்படிலாம் உண்டு. ஆனா எது மட்டும் நீங்க நம்பலானா அந்த அன்பை நம்பலாம். அன்புடையவர்களா இருந்து பாருங்க, பரலோகத்துல உங்களுடைய பலன் மிகுதியாகவே இருக்கும், அது ஒரு காலமும் குறையாது.